Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாடி மெஷர்மெண்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது பாடி அளவு மட்டும்தான், பாடி அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்ற வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்ச்சு டேப் இருக்குது, மார்க்கர் இருக்குது, ஸ்கேலு, சிசரு, அளவு ப்ளவுஸு, கிளாத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி வச்சுக்கணும். அளவு ப்ளவுஸு எப்போதுமே லெஃப்ட் சைடில் தான் கொக்கி இருக்கும். எங்கள் ஊர் சைடு லெஃப்ட் சைடில் தான் இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் தகுந்த மாதிரி கொக்கி சைடு மாறி மாறி லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்னா மாறி மாறி இருக்கும். இதை ரெண்டுத்தையும் பாருங்கள். இதை கொக்கிப்பட்டி ஐப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா கவ்வும் பட்டி அப்படி சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, உங்களுக்கு எது தெரியுமோ அதை நீங்கள் வச்சுங்க. இங்கே பாருங்கள், இதான் கொக்கி சைடு. கொக்கி சைடில் நல்லா இன்ச்சு டேப் இப்படி வச்சுக்கணும். இந்த எட்ஜையும் இதையும் டைட்டாக அப்படி பிடிச்சிக்கணும். இது 32 பாடி சைஸ் தான் இது. பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கு கட் பண்ண போகிறோம். பாருங்கள், 8 இருக்குது. இந்த அண்டர் ஆர்ம் ப்ளஸ் இருக்குது பாருங்கள், இந்த ஜாயின் பண்ணுற இடம் இதுதான் கரெக்டான பாடி அளவு. அப்போ 8 இருக்குது. அப்போ 8 இருக்கும் பொழுது இதில் 2 இன்ச்சு நம்ம கூட்டிக்கணும். அந்த 2 இன்ச்சு எதுக்குன்னா இங்கே பாருங்கள், இந்த தையல் விடுறதுக்கு தான். இது நமக்கு வேணும்னா நம்ம தையல் போட்டு எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம பிரிச்சுக்கலாம். அது வந்து எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்காக தான் 2 இன்ச்சு. எப்போதுமே லைனிங் ப்ளவுஸுக்கு நீங்கள் 2 இன்ச்சு தாராளமாக வச்சு தான் ஆகணும். ஸோ எதுக்காகனா நம்ம டபுள் கிளாத்துங்கிறனால கொஞ்சம் டைட் கொடுக்கும், அதனால நம்ம 2 இன்ச்சு தான் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு எப்படி பாடி அளவு எடுக்கணும்னு நான் சொல்லிட்டேன். இன்னொரு முறை நீங்கள் பார்த்துங்க. பாருங்கள், 8, இதில் 2 இன்ச்சு நம்ம கூட்டிக்கணும். அப்போ 10. பாருங்க, இதில் 2 கரை சைடு இருக்கும். இது ஒரு கரை சைடு, இந்த சைடு மேல் சைடு ஒன்று, கீழ் சைடு ஒன்று வச்சுங்க. அதில் ஒரு கரை சைடை நம்ம விட்டுறணும். பாக்கி இந்த கரை சைடு ஒன் சைடு இருக்கிற கரை சைடை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். எடுத்து இதை ரெண்டாக மடிச்சுங்க. இந்த கரை சைடை கரெக்டாக இப்படி மடிச்சுங்க. இப்படி தான் மடிக்கணும். என்னுடைய வீடியோவை நீங்கள் எப்போதுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். அப்போ நான் போடுற ஒரு புதிய புதிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே 1 இஞ்சி டப்பை இங்கே வச்சுருக்கேன்னா இந்த கரை சைடு இருக்கும் பாருங்கள், அந்த கரை சைடில் தான் இப்படி வச்சுக்கிறேன். இது 8, இதுதான் கரெக்டான பாடி அளவு. நம்ம 2 இன்ச்சு கூட்டிக்கணும். அப்போ 10. எப்போதுமே நாங்கள் வந்து ரெகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு இப்படி தான் சொல்லுவோம், ரெண்டு சைடுமே அளந்துக்கணும். அப்போ நம்ம கிளாத்தை சரி பண்ணால் கரெக்டாக வரும். ஒரு இந்த சைடு மார்க் பண்ணிட்டா அது போல் இந்த சைடு மார்க் பண்ணிங்க.
ரெண்டு சைடு நம்ம மார்க் பண்ணிட்டோம். ரெண்டு சைடு நம்ம மார்க் பண்ணுறோம். இங்கேருந்து 10 எடுத்துருக்கோம், இங்கேருந்து 10 எடுத்துருக்கோம். இது வந்து 8. இதுதான் கரெக்டான பாடி அளவு. இந்த 2 இன்ச்சு நம்ம எதுக்கு கூட்டிக்கிறோம்னா எக்ஸஸ் நமக்கு தையல் போட தான். இப்போ இந்த கரை சைடுலேருந்து 8, 2 இன்ச்சு கூட்டி 10. அப்போ இந்த சைடும் இந்த கரை சைடுலேருந்து அதை போல் நம்ம 10 வச்சுக்கணும். அப்போ தான் இப்படி ரெண்டு சைடுமே கிளாத்தை அப்படி கரெக்டாக இந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் கரெக்டாக போடுறதுக்கு கரெக்டாக வரும். ஓகே, கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ண வேண்டியதான். எப்படியும் இந்த கரை சைடை ஒட்டி தான் கட் பண்ணணும். எங்கள் ஸ்டூடெண்ட்டு, ரெகுலர் ஸ்டூடெண்ட்டு இங்கே பிடிச்சி கட் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இங்கே தான் கட் பண்ணணும். இந்த கரை சைடை ஒட்டி தான் கட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கரெக்டான நம்ம பாடி அளவு. மற்ற முன் போர்ஷன் பின் போர்ஷன் எல்லாமே இதில் தான் இருக்குது. முன்கழுத்து பின் கழுத்துலாம் இதை அப்படியே மடித்து ஓரங்கட்டி வச்சிரும். இதுதான் கரெக்டான பாடி அளவு. பாடி அளவு போக அடுத்த சைடு கரை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கரை சைடை பாருங்கள். இந்த கரை சைடை இதுதான் நமக்கு கைக்கு வரும். இது பாடி சைஸ் வந்து 8 இருக்குது, ப்ளஸ் 10, 2 கூட்டி நமக்கு 10 இருக்குது. அதனால நமக்கு கையோட நீளம் வந்து நமக்கு லென்த்து அதிகமாக வருது. அதே 12, 10, 12 அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இவ்வளோ தூரம் தான் வரும். அப்போ எல்போ சைஸ் வரையும் ஸ்லீவ் கேட்டாங்கன்னா சில டைமில் சில கிளாத்து பத்தாது. இதுதான் ஸ்லீவுக்கு. ஓகே, ஸ்லீவ் எப்படி கட் பண்ணணும் அப்படின்ற பார்ப்போம். கரை சைடு ஓகேவா? இதுதான் கரை சைடு. வீடியோ ரொம்ப லென்த்தாக போனாலும் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும், போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இது ஸ்லீவ் வந்து ரொம்ப லென்த்து கம்மியாக இருக்குது. இது 4, 4.5 அந்த மாதிரி தான் இருக்கும். நான் உங்களுக்கு 4.5 வச்சுக்கிறேன். இந்த கர்வ் லைன் கரெக்டாக இப்படி ஃபிஷ் கேண்ட மாதிரி இப்படி வரும் இல்லைங்களா, அந்த கர்வ் அப்படி. அதனால் இது கம்மியாக இருக்குது லென்த்து 4. இங்கே ஒரு 1/4 இன்ச்சு நமக்கு தைக்கிறதுக்கு இங்கே போயிருக்கோம். அப்போ 4.5 எடுத்துக்கணும் நம்ம. எப்போதுமே நாங்கள் இந்த தைக்கிறதுக்கு இது போயிருக்கு பாருங்க, இது தைச்சிருக்கோமா, இதையும் சேர்த்து தான் நம்ம அளவில் எடுத்துக்கணும். இதை சேர்க்காம நம்ம கரெக்டாக இதில் அளவு எடுத்துக்கிட்டோம்னா அப்புறம் தைக்கிறதுக்கு நமக்கு ஒரு 1/4 இன்ச்சு போயிட்டுன்னா இவ்வளோ தான் வரும். பாக்கி நமக்கு 3, 3.5 இப்படி தான் வரும். அதனால் எப்போதுமே நம்ம என்ன செய்யணும், இது வரையும் நமக்கு 1/4 இன்ச்சு எக்ஸஸாக எடுத்துக்கணும். ஏன்னா தைக்கிற அளவு சேர்த்து தான் எடுத்துக்கணும். பாருங்க, இது வரையும் கரை சைடு. நாங்கள் லைனிங் கிளாத்தில் மட்டும் கரை சைடை மட்டும்தான் விடுவோம். ஏன்னா மெயின் கிளாத்தை இது வரையும் வச்சு அவுட்லைன் விட்டு திருப்பிப்போம். ஆனால் நார்மல் ப்ளவுஸில் என்ன செய்வோம்னா ஸ்லீவ் எடுக்கும் பொழுது 1 இன்ச்சுக்கு இப்படி இன்ச்சு டேப்பை வச்சு மார்க் பண்ணிப்போம் அளந்து. இது ஹெம்மிங் பண்ணுறதுக்கு. ஹெம்மிங் பண்ணுறதை நாங்கள் அளவுக்கு சேர்க்க மாட்டோம். ஏன் சேர்க்க மாட்டோம்னா சிலவங்களுக்கு பாடி சைஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ஸ்லீவில் நமக்கு என்னென்னா ஒரு ஆஃப் இன்ச்சு இந்த மாதிரி நமக்கு குறையும். இப்போ குறையும் போது நமக்கு முழுமையாக நார்மல் ப்ளவுஸில் 1 இன்ச்சுக்கு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துக்க முடியுது. இந்த கரை சைடு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த கரை சைடை மட்டும்தான் நம்ம அப்படி மடக்கி ஹெம்மிங் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா இது இந்த ஆஃப் இன்ச்சு நம்ம வந்து அவங்களுக்கு இடிக்குங்கிறதுனால இதை மட்டும்தான் வச்சுப்போம். அப்போ இதில் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த 1 இன்ச்சை பாருங்க. இந்த மாதிரி நம்ம சில ப்ளவுஸ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி ஸ்லீவ் கூட குறைச்ச வரும்போது அப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குட்டி ஸ்லீவாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் வயசானவங்க இல்லை இப்போ உள்ளவங்கலாம் கொஞ்சம் எல்போ வரையும் இல்லை அதுக்கும் கீழே வேணும், எல்போக்கும் கீழே வரையும் வேணும் அப்படிங்கும்போது நமக்கு இங்கே லென்த்து இடிக்கும். அப்போ அந்த மாதிரி தான் நமக்கு நார்மல் ப்ளவுஸில் 1 இன்ச்சுக்கு இல்லாமல் ஆஃப் இன்ச்சுக்கு இந்த கரை சைடு இருக்கும் பாருங்கள், இந்த கரை சைடு வரையும் நம்ம இப்படி மடக்கி வச்சு ஹேமிங் பண்ணிக்கலாம். தாராளமாக இருந்ததுன்னா கிளாத்து நம்ம 1 இன்ச்சுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது புரியுதான்னு பாருங்கள். நான் இன்னும் ஸ்லீவ் கட் பண்ணலை. நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு ஸ்லீவ் எப்படி கட் பண்ணணும் அப்படின்ற வீடியோ உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். அதாவது இந்த 2 ஸ்கேல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 2 ஸ்கேலை யூஸ் பண்ணி எப்படி ஸ்லீவ் கட் பண்ணணும், ஸோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போட போகிறேன். இது ரெண்டும் யூஸ் பண்ணாமல் எப்படி கட் பண்ணணும் அப்படின்ற வீடியோவும் நான் போடுறேன் பாருங்கள். அதாவது இந்த ஸ்லீவ் கட் பண்ணுற வீடியோவில் இது ரெண்டுத்தையுமே நான் உங்களுக்கு காமிச்சு நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்த நெக்ஸ்ட் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you.